ஜித்தா நவோதயாவின் ஓணம் திருவிழா வெளியூர் இந்தியர்களுக்கு ஒரு திருவிழாவாக அமைந்தது. நவோதயா ஜூபிலி கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக ஜித்தா நவோதயா காலித் பின் வலித் பிராந்திய குழு நவோதயா உற்சவ 2025 என்ற தலைப்பில் நிகழ்ச்சியை நடத்தி வைத்தது. அல் லயாலி அரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வு உண்மையான திருவிழா உணர்வை வெளிப்படுத்தியது. நவோதயா பொதுச் செயலாளர் ஸ்ரீகுமார் மவேலைக்கரா இதனை திறந்து வைத்தார். தொடர்ந்து பல கலாச்சார நிகழ்ச்சி மற்றும் திருவிழா உற்சாகத்துடன் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான வரவேற்புரை நிகழ்ச்சி குழு கன்வீனர் முனீர் பண்டிக்காடு வழங்கினார். தொடர்ந்து கிரிவர் செம்மானம் உரையாற்றினார். வரவேற்பு குழு தலைவர் அனஸ் பாபா, பிரதம முக்கியஸ்தர் ஷிபு திருவனந்தபுரம், பொன்முத்தல் தலைவர் கிஸ்மத் மேம்பாட், பொருளாளர் CM Abdul Rahman, மத்திய மகளிர் குழு கன்வீனர் அனுபம பிஜுராஜ், பிராந்திய பொருளாளர் தேவக் செம்மல், மகளிர் குழு கன்வீனர் நீனு விவேக் மற்றும் ஷாகர் மலப்புரம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மத்திய குழு உறுப்பினர் யூசப் மெல்லாத் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியது நிகழ்ச்சி குழு கன்வீனர் ஜிஜோ அங்கமாலி. நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க புகழ்பெற்ற நேரடி கஜல் பாடகர் ராஷி தனது ஆழமான குரலில் உணர்ச்சியுடன் பாடிய இசை நிகழ்ச்சி மலைத்துளி போல் சுகமான சூழலை உருவாக்கி அனைவரின் உள்ளத்தையும் கவர்ந்தது. 6 குழுக்கள் உற்சாகமாக பங்கேற்று சமையல் போட்டி திருவிழா உணர்வை மேலும் தீவிரப்படுத்தியது. லிஸ்லி தலைமையிலான கிரீன் டீம் முதல் பரிசையும், ஷிமி தலைமையிலான ஆரஞ்ச் டீம் இரண்டாம் பரிசையும், பர்பிள் டீம் மூன்றாம் இடத்தை பெற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பூட்டியது. நவோதயா 2025இன் ஒரு பகுதியாக கலாரத்னா நடனப்பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் ஆற்றல் மிக்க டப் முட்டு, தேவதாசி மற்றும் பாரம்பரிய நாட்டுப்புற நடனங்கள் பார்வையாளர்களை மெய்மறக்க வைத்தது. இவற்றை திருமதி ஸ்ரீதா அனில்குமார் வழி நடத்தினார். இவரது கலை பார்வையுடன் கூடிய நடன அம்சங்கள் பார்வையாளர்களை மயக்கியது. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பெரும் கர ஒலிக்க பாராட்டுகளும் பொங்கிய நிலையில் கலை மற்றும் கலாச்சாரத்தில் நிரம்பிய அந்த மாலையை மறக்க முடியாத கொண்டாட்டமாக மாற்றியது. தனித்துவமாக வடிவமைக்கப்பட்ட 3 நிகழ்ச்சிகள் பிழையின்றி இணைத்த நவோதயா 2025 ஓணம் விழா ஜித்தாவில் வசிக்கும் இந்தியர்கள் ஒன்றிணைந்து கொண்டாடிய ஒரு வண்ணமயமான திருவிழாவாக மலர்ந்தது.